Sindhu பைரவியில் இன்றைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். சிந்து பைரவி அவங்க ஃபேமிலி அன்னபூர்ணி ஆறுமுகம் எல்லாம் இளநீர் குடிச்சிட்டு இருக்காங்க. குடிச்சு ஆறுமுகமும் அன்னபூர்ணியும் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்றதுக்காக பைரவியோட அப்பா வந்து விருந்து வைக்க சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அது விருந்து வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. அன்னபூர்ணி சொல்கிறாங்க, நான் சிவாவையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வேலை இல்லைன்னா நான் வர சொல்கிறேன் சிவாயும் அப்படி சிவாவையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி சரி அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் சமைக்கிறதுக்கான வேலையை பார்க்குறதுக்கு கிளம்பிடுவாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குதுன்னா, சிந்துக்கு வந்து கை அடிபட்டிருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. சி சிவா அதை பார்த்துட்டு ரொம்ப பரிதாபப்பட்டு, நானே வா உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை டாக்டரே நான் ஆட்டோலேயே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி வா உன்னை நான் ஆட்டோ பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுவாங்க. ஆனால் அங்கே டா அந்த ஆட்டோக்காரன் முன்னாடி கை வலிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணாமல் கையே வலிக்கல அந்த மாதிரி ரொம்ப ஆக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த ஆட்டோக்காரனுக்கும் சந்தேகம் குறையும், உங்களுக்கு நிஜமாலே கை அடிபட்டிருக்கா இல்லை ஏமாத்துறாங்களா அப்படின்ட்டு. அடுத்து அவங்க அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னா, சிந்து வந்து சிவா வீட்டுக்கு ஜம்ப் பண்ணி வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனால் அங்கே சிவா வந்து குளிச்சுட்டு வந்திருப்பாங்க. சிவா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணாமல் நின்றுட்டு இருப்பாங்க அங்கே. அதை பார்த்துட்டு அவங்க திடீர்னு ஐயோ டாக்டர் என்ன இப்படி இருக்காரு, நம்ம போய் கபோர்டில் போய் ஒளிஞ்சிக்கலான்ட்டு போய் ஒளிஞ்சிக்க போவாங்க. ஒளிஞ்சிக்கிறப்ப சவுண்டு கேட்கும். அப்போ அது கேட்டு சிவா வந்து ஐயோ நம்ம ரூமுக்கு யாரோ வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பார்ப்பாங்க. அப்போ கபோர்டில் வந்து சிந்துவோட முந்தானை வந்து மாட்டியிருக்கும். அதை பார்த்துட்டு ஓப்பன் பண்ணால் சி சிந்து இருப்பாள். அதை கேட்டு ரொம்ப பயந்துடுறாங்க, அலறி அலறி போயிடுறாங்க சி சிவா. அது சத்தமாக கத்திடுறதுனால கீழே வந்து மகாக்கு கேட்டுருது. மகா வந்து மேலே வந்து என்ன சத்தம் கேட்குது, உன் ரூம்லேருந்து தான் கேட்டுச்சு, எதுக்கு கத்துன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உள்ளே ஏதோ சார்ஜர் காணோம் அப்படின்ற மாதிரி தேடிட்டு வீடெல்லாம் செக் பண்ணுவாங்க. பைரவி வந்து தோப்புக்கு போய் அவங்க அப்பாவையும் ஆறுமுகையும் தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே காணோம் அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு. அப்புறம் தேடி ஆறுமுகம் ஆறுமுகம்னு கூட்டிகிட்டு கூ கூப்பிட்டுட்டே போவாங்க. கூப்பிடுறப்ப ஆறுமுகம் சொல்லுவாங்க, நான் இங்கே தான் இருக்கேன் மோட்டர் ரூமில், வா பைரவின்னு கூப்பிடுவாங்க. அங்கே வந்து மோட்டர் ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. உனக்கு இதெல்லாம் கூட தெரியுமா அப்படின்னு சொல்லி பைரவி கேட்பாங்க. அடுத்து அவங்க வந்து ரிப்பேர் பண்ணுறப்போ பார்த்து ரிப்பேர் பண்ண, பொறி வருது, ஷாக் அடிக்கும் அப்படின்னு சொல்லி பைரவி சொல்லுவாங்க. ஆனாலும் அதை கேட்காம ஆறுமுகம் வந்து அதுலேயே ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ திடீர்னு ஷாக் அடித்து விழுந்துருவாங்க. பைரவி வந்து பயந்துட்டு ஐயோ ஆறுமுகம் என்னாச்சு, எந்திரி எந்திரின்னு கத்துவாங்க. அப்பா வாங்கப்பா ஆறுமுகத்துக்கு ஏதோ ஆயிடுச்சு, எந்திரிக்கவே மாட்டேன்றாரு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அப்படியே அலறுவார் அலறுவாங்க. அதை கேட்ட ஆறுமுகம் வந்து ரசிச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் அது ஒரு பிளானோடு பண்ணியிருக்காங்க, ஆறுமுகத்துக்கு எதுவுமே ஆயிருக்காது. அப்புறம் எந்திரிச்சு நாங்கள் இது பிளானோடு தான் பண்ணோம், நீ என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கல, நான் வச்ச டெஸ்ட்டில் நீ பாஸ் ஆகிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் பைரவி வந்து அரைஞ்சிடுறாங்க ஆறுமுகத்தை. நீ என்ன அடிக்கிறத விட்டுட்டு உங்கள் அப்பாவை போய் அடி, அவர் தான் கொடுத்தாரு இந்த பிளானு, அங்கே பாரு ஒளிஞ்சிட்டு இருக்காரு அவர் அப்படின்னு சொல்லி ஆறுமுகம் வந்து பைரவி கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. பைரவி வந்து அவங்க அப்பாவை என்ன பண்ணி இப்படி பண்ணிட்டேன்னு சும்மா விளையாட்டுக்கு வந்து அடிக்கிறதுக்காக துரத்துவாங்க. அங்கே தோ விளையாடிட்டு இருக்காங்க தோப்பில். அடுத்து வந்து காயத்ரி கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே போனால் காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க அங்கே வராங்க. அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறாங்க, காயத்ரி கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னு. காயத்ரி நல்லா இருக்கீங்களா, தனியாக தான் வந்தீங்களா, நீங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரலையா உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை நான் மட்டும்தான் வந்தேன் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க நான் உங்களை ட்ரா பண்ணுறேன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை நான் தனியாகவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை நான் என்றைக்கு இருந்தாலும் நான் உங்கள் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன், சம்பத் வந்து இப்படி என்னை வந்து மிரட்டினதுனால தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவெடுத்தோம், இல்லைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் சம்பத்தும் அங்கே மாறனும் வந்துடுவாங்க திடீர்னு. அங்கே வந்ததும் சம்பத் வந்து காயத்ரி பாரு ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சம்பத்து. அதை கேட்ட மாறனும் சம்பத்தும் போய் உடனே போய் அங்கே காயத்ரியை கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கள அரைஞ்சிடுறாங்க. எதுக்கு அவங்க கூட பேசிகிட்டு இருக்க, சம்பத்துக்காகவே பிறந்தவ காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லுவாங்க. நீ யார் கல்யாணம் பண்ணாலுமே கல்யாணம் பண்ணிக்க போகிறவனும் இருக்க மாட்டான், அவன் கட்டின தாலியும் அவன் கழுத்தில் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மிரட்டுவாங்க. அப்புறம் அவங்க அது ஒழுங்காக இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அமுச்சு விட்டுருவாங்க. அடுத்து அங்கே மாறன் வந்து அங்கே கோவிலில் இருக்கிற தாலியை எடுத்து கொடுத்து சம்பத் கிட்ட எடுத்து கொடுத்து கட்ட சொல்லுவாங்க. அடுத்து வர்ற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.